அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நபியவர்களின் வரலாறு பார்ட் ஃபைவ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு நபியவர்களின் வரலாறு பார்ட் ஃபைவ் வந்து ஆரம்பிக்கலாம். நான் பார்ட் ஃபோரில் ஹலிமா அம்மையார் வந்து குழந்தையை அழைச்சிட்டு போனது வரைக்கும் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் என்னென்ன நினச்சின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். அவங்க குழந்தையை அழைச்சிட்டு போனதுக்கப்புறமா ஹலிமா அம்மையாருடைய வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அந்த குழந்தைக்கும் வந்து ரெண்டு வயசாயிடுச்சு. ஹலிமா அம்மையாருடைய பசங்க கூட இந்த குழந்தை ரொம்பவும் சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்கு. அப்போ ஹலிமா அம்மையார் வந்து நினைக்கிறாங்க, குழந்தைக்கும் ரெண்டு வயசாயிடுச்சு, நம்ம இப்போ வந்து குழந்தைய அவங்களோட பெற்றோர்கள்கிட்ட வந்து ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அழைச்சிட்டு போய் விடுறதுக்கு மனசே இல்லை. இவ்வளோ நாளாக நம்ம கூடயே குழந்தை இருந்துச்சு, இப்போ எப்படி விடுறதுன்னு யோசிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மக்காக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. குழந்தைய ஆமீனா அம்மையார்கிட்ட ஒப்படைக்கிறதுக்காக அழைச்சிட்டு போகிறாங்க. அப்புறம் ஆமீனா அம்மையார் வந்துட்டு அவங்க குழந்தைய பார்த்தோன்னே ரொம்பவும் சந்தோஷமாகி ஆனந்த கண்ணீர் விட ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப நாள் கழித்து பார்க்கவும். அதுக்கப்புறம் தங்களுடைய குழந்தைய வந்து கட்டி அணைச்சி முத்தமிடுறாங்க. ஆனால் அவங்களால ரொம்ப நாளைக்கு அவங்களோட குழந்தைய வந்து கூட வச்சுக்க முடியல. ஏன்னா அந்த நேரத்தில் மக்காவில் வந்துட்டு ஒரு தொற்று நோய் பரவிட்டு இருந்துச்சு. அதனால அவங்க குழந்தைக்கு அதனால ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே வச்சுக்கல. ஹலிமா அம்மையார் வீட்டுக்கே அழைச்சிட்டு போயிட்டு அங்கே குழந்தைய விட்டுட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு அவங்க வராங்க. ஹலிமா அம்மையாருக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்க மனமே இல்லாமல் தான் குழந்தைய போய் விட்டுட்டு வந்தாங்க. இப்போ வந்து குழந்தைய திரும்ப அழைச்சிட்டு வந்து இங்கே இவங்க வீட்டிலேயே விடவும் இவங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து மூணு வயசாயிடுச்சு. மூணு வயசு ஆனதுக்கப்புறமா குழந்தை வந்து ஹலிமா அம்மையாரை, அம்மா என்னுடைய அண்ணன்கள்லாம் எங்கே அப்படின்னு வந்து குழந்தை ஹலிமா அம்மையார்கிட்ட கேட்குது. அதுக்கு அவங்க வந்து, மகனே உன்னுடைய அண்ணன்கள்லாம் வந்து கால்நடைகளை மேய்க்கிறதுக்காக போயிருக்காங்க, அவங்க மாலை நேரத்தில் தான் திரும்பவும் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னா, அப்போ நானும் நாளையிலேருந்து அவங்க கூட கால்நடைகளை மேய்க்கிறதுக்காக போவேன் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இவங்களுக்கு வந்து விடுறதுக்கு மனசே இல்லை. ஆனால் வேண்டா வெறுப்பா சரி மகனே அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து அவங்க பசங்க கூட இந்த குழந்தையும் வந்து கால்நடையை மேய்க்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த குழந்தைக்கு வந்து நாலு வயசாயிடுச்சு. நாலு வயசானதுக்கப்புறமா பெற்றோர்கள் கிட்ட விட்டுட்டு வந்துருவோம்னு சொல்லி இவங்க வந்து போகிறாங்க. அப்போது வந்து மக்காவோட வாசலில் எல்லா மக்களும் கூட்டமாக வந்து குழந்தைய பார்க்கறதுக்காக வந்துட்டாங்க. அந்த கூட்டத்தில் குழந்தை வந்து காணா போயிடுச்சு. குழந்தை கா காணா போனோடனே இவங்களுக்கு வந்து ரொம்பவும் பதட்டமாயிடுச்சு. இப்போ அவங்களோட பெற்றோர்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்பவும் பயந்துட்டாங்க. அப்புறம் வந்து இவங்க வந்து நாலா திசையிலையும் தேடுறாங்க கொஞ்சம் தூரத்துக்கு. அதுக்கப்புறம் குழந்தை கிடைக்கல அப்படின்னு சொன்னோடனே இவங்க வந்து அப்துல் முத்தலீப் அவங்க வீட்டுக்கு போய் அவங்கக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. கூட்டமாக எல்லா மக்களும் வந்து குழந்தையை பார்த்துட்டு இருந்தப்போ குழந்தை வந்து காணா போயிடுச்சு, நான் நாலு வருஷமாக தாலாட்டி சீராட்டி வளர்த்தேன், இப்போ வந்து குழந்தை காணா போயிடுச்சு அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க.
அவங்க சொன்னோடனேயே அப்துல் முத்தலீப் அவங்க சொல்கிறாங்க அவங்க ஊழியர்கள்கிட்ட, நீங்கள் நாலா திசையிலையும் போய் தேடுங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட உத்தரவிட்டுட்டு இவங்களும் வந்து குதிரையில் ஏறி அவங்களுடைய பேரனை தேடுறதுக்காக போகிறாங்க. இப்போ ஊழியர்கள்லாம் தேட போனாங்கல்ல, அந்த ஊழியரில் ஒருத்தவங்க வந்து ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்கதை பார்க்குறாங்க. அப்போது அந்த குழந்தைகிட்ட போய் கேட்குறாங்க, நீ யார் குழந்தை அப்படின்னு அவங்க வந்து கேட்குறாங்க. அதுக்கு நான் வந்து அப்துல் முத்தலீபின் மகன் அப்துல்லாஹ்வின் மகன் முஹம்மத் அப்படின்னு அந்த குழந்தை வந்து சொல்லுது. இவங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிடுச்சு குழந்தை கிடச்சோடனே. அப்புறம் வந்து குழந்தையை அழைச்சிட்டு போய் அப்துல் முத்தலீப் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க குதிரையில் வச்சு அவங்களுடைய பேரனை ரொம்பவும் சந்தோஷத்தோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் ஆமினா அம்மையார்கிட்ட கொடுத்தோன்னே ஆமினா அம்மையாருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுடைய குழந்தையை பார்த்தோன்னே, சின்ன வயசில் பார்த்தது ஹலிமா அம்மையார்கிட்ட ஒப்படைக்கும் போது எவ்வளோ சின்னதாக இருந்துச்சு நம்ம குழந்தை, இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. அவ்வளோதான், இதோட பார்ட் ஃபைவ் வந்து முடியுது. இன்ஷால்லா நம்ம வந்து பார்ட் சிக்ஸில் இதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த பார்ட் சிக்ஸையும் எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.